தியான முறைகள் நிறைய இருக்கு. இதுல எந்த தியான முறை கரெக்டு, எந்த தியான முறை இருக்கிறதுலே the best, இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சு உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அதே மாதிரி நீங்க ஒரு தியான முறை பின்பற்றுறீங்க அப்படின்னா அந்த தியான முறை தான் இருக்கிறதுலே சிறந்தது அப்படின்னு முழுசா நம்பி மத்தவங்களோட தியான முறையை குறை சொல்லாதீங்க. இறைவன் ஒருத்தர் தான், ஆனா இறைவனை அடையிறதுக்கான வழிகள் வேற வேற இருக்கு. அதனாலதான் இந்த உலகத்துல இத்தனை மதங்கள் தோன்றி இருக்கு. இறைவனை நோக்கிய பயணத்துல அந்த குறிப்பிட்ட மகான் எந்த மாதிரி முறை பின்பற்றி இறைவன் அடைஞ்சாரோ அவர் அந்த வழிய மத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கார். எல்லாருமே ஒரே வழியில ஒரே மாதிரி தியான முறைகள் பண்ணி இறைவனை அடையல. தியானமே பண்ணாம இறைவனை உணர்ந்தவங்களும் இருக்காங்க. அப்ப இதுல எந்த தியான முறை சரின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது, உங்களுக்கு எந்த மாதிரி தியானம் பண்றது சரியா வருதோ, உங்களுக்கு எந்த மெத்தடு கன்வைன்சிங்கா கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த மெத்தடை சூஸ் பண்ணிட்டு நீங்க அதுலயே மெடிடேஷன் பண்ணலாம். சக்ராஸ் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணலாம், இல்லை எம்டி ஸ்பேஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணலாம், இல்ல உங்க சுவாசத்தை கவனிக்கலாம், கண்ணை திறந்து எதிர்க்க இருக்க செவுரை கூட பார்த்துட்டு உட்காரலாம். இந்த மாதிரி தியான முறையில உங்களுக்கு எந்த தியான முறை பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்ப அமைதியான மனநிலை கிடைக்குதுன்னு பாருங்க. அந்த தியான முறை தான் உங்களுக்கு சரி. இங்க சரியான தியான முறை அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா எல்லாமே சரியான தியான முறை தான். உங்களுக்கு எது சரின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு சரியா இருக்கிற தியான முறை தான் எல்லாருக்குமே சரியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தியானம் பண்ணும்பொழுது என்னுடைய முறை தான் சரி, இந்த முறையெல்லாம் தவறுன்னு யாரையும் போய் நீங்க குறை சொல்லவும் வேணாம். அந்த தியான முறை அவங்களுக்கு சரியா இருக்கு, அதனால அவங்க அதை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி, சந்திப்போம்.